Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். இந்த வாரத்திலும் ஆசியாவிலே என்கிற தலைப்பிலே வேத வசனங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்து வருகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக ஆசியாவிலே கர்த்தர் செய்த காரியங்களை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். முதல் நாளிலே ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் அவரை தடை செய்தார் என்பதை பார்த்தோம். நாமும் கூட நம்முடைய வாழ்விலே தேவ சித்தத்தை அறிந்து புரிந்து செயல்பட வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டோம். இரண்டாவது நாளிலே ஆசியாவிற்கு போகிற வாசலை திறந்த ஆண்டவர் அங்கிருக்கிற சீஷர்களை பார்த்து பவுல் கேட்கிறார், நீங்கள் விசுவாசிகள் ஆன பொழுது பரிசுத்த ஆவி பெற்றீர்களா என்று கேட்ட பொழுது, பரிசுத்த ஆவி உண்டு என்பதையே நாங்கள் கேள்விப்படவில்லை என்று சொன்னார்கள். அதற்கு காரணம் என்ன என்பதையும் நம்ம நேற்று பார்த்தோம். அவர்கள் யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவர்களாய் இருந்தபடினாலே பரிசுத்த ஆவியானவரை குறித்து அவங்க அறியாதிருந்தார்கள். நாமும் சரியான சத்தியத்தை அறியாமல் வாழக்கூடாது. ஒருவேளை நம்முடைய ஞான ஸ்நானம் சரியான ஞான ஸ்நானமாக இல்லாமல் இருக்குமே ஆனால், ஞானஸ்நானம் சரியில்லை என்று சொன்னால் நாம் ஜீவனுள்ள தேவனை அறிகிற அறிவில் வளர முடியாது என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைய தினத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் ஆசியாவிலே செய்த ஒரு காரியத்தையும் பவுலுக்காக தேவன் செய்த காரியத்தையும் பார்த்து இன்றைக்கு நம்ம இதை நிறைவு செய்து அடுத்தது ஆசியாவிலே வேறு நடந்த காரியங்கள் என்ன என்பதை நம்ம தொடர்ந்து தியானிப்போம். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் ஆசியாவிலே ஜெப ஆலயத்தில் போய் யூதர்களுக்கு தான் அவர் பிரசங்கிக்கிறார். அப்படி பிரசங்கிக்கும் பொழுது சிலர் அவருக்கு எதிராக எழும்புகிறார்கள். அப்படி எழும்பும் பொழுது திறனு என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷனுடைய வித்யாசாலை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது எப்படி, அதனுடைய முழுமையான அர்த்தம் பாடசாலை என்று சொல்லலாம். பள்ளிக்கூடம் போன்ற கற்றுக் கொடுக்கப்படுகிற ஒரு இடம் பாடசாலை. அந்த பாடசாலையிலே பவுல் மூலமாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களை அவர் பிரித்தெடுத்து அவர்களுக்கு வசனத்தை போதிக்கிறார். இப்போ இந்த மூன்றாவது நாளில் கற்றுக்கொள்ள போற காரியம் என்னன்னு கேட்டா ரெண்டு விஷயம். பவுல் அதிக நாட்கள் தன்னுடைய ஊழியத்தில் அதிக நாட்கள் செலவழித்த இடங்களில் எபேசுவும் ஒன்று, அதாவது ஆசியாவும் ஒன்று. எப்படி என்று கேட்டால், கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் ஒரே இடத்தில் தங்கியிருந்து பவுல் ஊழியம் செய்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் நமக்கு நன்கு தெரியும், பவுல் எப்பொழுதுமே ஒரே இடத்தில் அதிக வருஷங்கள் தங்க மாட்டார், அதிக நாட்கள் தங்க மாட்டார். ஊழியம் செய்வார், சுவிசேஷத்தை அறிவிப்பார், ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அவர்களுக்குள் ஒரு மூப்பரை ஏற்படுத்தி அவர்களிடத்தில் ஒப்பு கொடுத்துவிட்டு அவர் அடுத்த இடத்திற்கு போய்விடுவார் பவுல். இப்படித்தான் அவருடைய ஊழியம் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு 2 இடங்களை மாத்திரம் வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒன்று கொரிந்து பட்டணம். கொரிந்து பட்டணத்தில் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் தங்கியிருந்து அவர் ஊழியம் செய்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எபேசு பட்டணத்தில் 2 வருஷங்கள் அங்கேயே இருந்து அந்த 2 ஆண்டுகளும் அந்த வித்யாசாலையில் வைத்து கர்த்தருடைய வசனத்தை அவர்களுக்கு போதித்திருக்கிறார். நல்லா கவனிங்க. ஆசியாவிலே அடுத்தது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பவுல் அதிகமாக தங்கியிருந்து ஒரே இடத்தில் இருந்து ஊழியத்தை செய்த இடங்களில் எபேசு முக்கியமான இடம், ஆசியா முக்கியமான இடம். மறுபடியும் சொல்கிறேன், மற்ற இடங்களில் போய் சுவிசேஷத்தை அறிவிப்பார், சபை உருவாகும், அங்கே அவர்களுக்குள்ளே மூப்பரை ஏற்படுத்தி வைத்துவிட்டு அடுத்த இடத்துக்கு போய்விடுவார். இப்படித்தான் பவுலுடைய ஊழியம் தொடர்ந்து நடந்தது. ஆனால் இங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய நேரத்தை அவர் அதிகமாய் செலவிடுகிறார் பவுல். வாசிக்கிறேன் பாருங்க, அப்போஸ்தலர் நடபடிகள் 19வது அதிகாரத்துல 10ஆம் வசனம் படிக்கிறேன். 2 வருஷ காலம் இப்படி நடந்ததினாலே ஆசியாவிலே குடியிருந்த யூதரும் கிரேக்கருமாகிய எல்லாரும் கர்த்தராகிய இயேசுவின் வசனத்தை கேட்டார்கள். அப்போ முதல் காரியம் இதிலே கற்றுக்கொள்வது, இந்த 3வது நாளில் கற்றுக்கொள்கிற காரியம், பவுல் அதிகமாய் பிரயாசப்பட்டு மெனக்கெட்டு 2 ஆண்டுகள் ஒரே இடத்தில் தங்கியிருந்து ஊழியம் செய்த பகுதிகளில் முக்கியமான ஒரு பகுதி, ஒரு இடம் ஆசியா என்கிற இடம். இந்த ஆசியாவிலே எபேசுவிலே அவர் 2 வருஷ காலம் தொடர்ந்து கர்த்தருடைய வசனத்தை அவர்களுக்கு பிரசங்கித்தார். ஒன்று. இரண்டாவது காரியம், பவுலுடைய கைகளினாலே கர்த்தர் விசேஷித்த அற்புத அடையாளங்களை செய்த இடம் எதுவென்று சொன்னால் எபேசு, ஆசியா. இங்குதான் கர்த்தர் இதுவரைக்கும் பவுலை கொண்டு செய்யாத மிகப்பெரிய அற்புதத்தை அவர் இங்கே செய்கிறார். என்ன செய்கிறார்? வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 19:11 வசனம் சொல்கிறது, பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். என்ன செஞ்சாரு? அவனுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின, பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டு போயின. நன்றாய் கவனியுங்கள். பவுல் ஒருவேளை கொரிந்து பட்டணத்தில் இருக்கும் பொழுது இந்த அற்புதம் நடக்கவில்லை. பவுல் அந்தியோகியாவில் இருக்கும் பொழுது இந்த அற்புதம் நடக்கவில்லை. பவுல் எருசலேமில் இருக்கும்போது இந்த அற்புதம் நடக்கவில்லை. ஒருவேளை பவுல் மற்ற இடங்களுக்கு போகும்போது இப்படிப்பட்ட அற்புதம் நடந்ததாக வேதம் நமக்கு சொல்லவில்லை. எல்லா இடத்திலும் இப்படி நடந்ததாக வேதம் நமக்கு சொல்லவில்லை. ஆனால் எபேசுவிலே, ஆசியாவிலே கர்த்தர் பவுலுடைய கைகளினாலே விசேஷித்த அற்புத அடையாளங்களை செய்தார். பவுலுடைய கச்சையையும் உருமாலையும் கொண்டு போட்ட பொழுது வியாதிகள் நீங்கிற்று. ஒன்று. இரண்டாவது, பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். அப்ப இதன் மூலம் நாம் கற்றுக்கொள்கிற செய்தி என்ன என்று சொன்னால், தேவன் இன்றைக்கும் விசேஷித்த அற்புத அடையாளங்களை செய்வதற்கு நம்முடைய ஆண்டவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனா நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தி இருக்கு. தேவன் எல்லா இடத்திலையும் அதை செய்யவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பவுல் மெலித்தா தீவுக்கு போறாருன்னா அவர் போய் கரை சேர்றாரு. நல்லா கவனிக்கணும் நீங்க. மெலித்தா தீவுல கப்பல் போய் கரை சேர்கிறது. அந்த போய் சேர்ந்த பின்புதான் தெரியுது அந்த தீவுக்கு பேர் மெலித்தா என்று. அங்கே பவுல் தன்னுடைய கச்சையை கொண்டு யூபிலியோட அப்பா மேல போடலை, அந்த தீவுல உள்ளவங்க மேல போடலை, அங்க அவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யல. நல்லா கவனிக்கணும் நீங்க. பவுல் மற்ற இடங்கள் அப்படி செய்யல, தேவன் அவரை பயன்படுத்தினார். ஒன்னு புரிஞ்சுக்கிடுங்க, ஊழியத்தின் பாதையில கர்த்தர் தான் நம்மளை பயன்படுத்தணுமே தவிர நம்ம கர்த்தரை பயன்படுத்தக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் இவர்கள் கர்த்தரை பயன்படுத்த விரும்புகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க செஞ்ச மாதிரியே இங்க செய்வேன். இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரங்க எப்படி அந்த ஊழியக்கார மாதிரி நானும் செய்வேன். உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். சில ஊழியக்காரங்க ஊதுவாங்க, சில ஊழியக்காரங்க ஃபு ஃபு ஃபு, நான் பார்த்துருக்கேன், ஊதுவாங்க. சில ஊழியக்காரங்க கர்ச்சி பொதுக்கி வீசுவாங்க. ஏங்க எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, கொஞ்சம் யோசிங்களா. ஏங்க ஒன்று தெரியுமா உங்களுக்கு? பேதுருவின் நிழல் பட்டு ஜனங்க சுகமானாங்க. ஆனால் அதை பவுல் ட்ரை பண்ணலையே, யோவான் ட்ரை பண்ணலையே, யாக்கோபு ட்ரை பண்ணலையே, தோமா ட்ரை பண்ணாரா தெரியலையே, மற்றவங்களும் அப்படி செய்யணும்னு நினைக்கலையே. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரங்க மட்டும் ஏன் அந்த ஊழியக்காரர் செய்கிறாரு நானும் செய்கிறேன், அவங்களுக்கு அவங்க செய்கிறாங்க நானும் செய்கிறேன். ஐயா, அவர்களும் எல்லா இடத்திலும் செய்யவில்லை. அதை புரிந்து கொள்ளணும். பவுலை பாருங்க, வேதத்தை பாருங்கங்க. வேதத்தில் தேவ மனிதர்கள் செய்ததை செய்யுங்க. எல்லா இடத்திலும் இந்த காரியம் நடைபெறவில்லை.
இப்போ பேதுருவை கொண்டு நிழல்பட்டு ஜனங்க சுகமாகறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பவுல், நான் ஒன்றும் சாதாரண அப்போஸ்தலன் அல்ல. ஏன்னா அவர் சொல்லுவார்ல, பிரதான அப்போஸ்தலர்கள் எல்லாரிலும் நானும் குறைந்தவன் அல்லன்னு ஒரு இடத்துல பவுல் சொல்லுவார். சரி, பவுல் குறைஞ்சவர் கிடையாது, அதுக்காக என்னுடைய நிழல்பட்டும் ஜனங்கள் சுகமாக வேண்டும் அப்படின்னு பவுல் எங்கேயாவது நெஞ்ச நிமித்திட்டு போனாரா? ஆனா இன்னைக்கு இருக்கிற சேட்டை பிடிச்ச ஊழியக்காரங்க அதை செய்கிறாங்க. என்ன சொல்றது, கர்ச்சிப்பதிக்கு வீசுறது, அப்படி பண்றது, ஊதுறது, உழ வைக்கிறது, என்ன கொடுமை இது. கொஞ்சம் யோசிங்க, தெளிவாயிருங்க. பவுலின் கைகளினாலே கர்த்தர் விசேஷித்த அற்புத அடையாளங்களை செய்தார். கர்த்தர் செய்யணும், உங்களையும் என்னையும் கொண்டு கர்த்தர் செய்யணும். கர்த்தர் கிரியை செய்வதற்கு ஊழியக்காரர்கள் நம்மை தேவனிடத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். பைபிள் சொல்றது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்தால் நீங்களும் நானும் யோசிக்க முடியாத காரியங்களை கர்த்தர் செய்வார். அதனால மூணாவது நாள் சொல்ற செய்தி என்ன தெரியுமா? கர்த்தர் கிரியை செய்வாரு. நீங்க அதாவது கர்த்தரை பயன்படுத்தாதீங்க, கர்த்தர் உங்களை பயன்படுத்தட்டும். சரியா? இன்னைக்கு ஊழியக்காரங்கெல்லாம் இவர்கள் கர்த்தரை வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி அல்ல, கர்த்தரை வச்சு அப்படி செய்ய முடியாது. ஆனா இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இருக்கிறத இல்லாத மாதிரி, சரி இல்லாத இருக்கிற மாதிரி காட்டுறது, அந்த ஊழியக்காரி செய்கிறாரு, இந்த ஊழியக்காரி செய்கிறாருன்னு சொல்லி தேவையில்லாத வேலைகளை இன்றைக்கு அநேக ஊழியர்கள் செய்கிறார்கள். ஒரு இடத்தில் நடந்ததை பவுல் எங்கேயும் அவரு செய்யணும்னு நினைக்கலங்க, கர்த்தரே செஞ்சாருங்க. அதாங்க ஊழியம், கர்த்தரே செய்வார். நீ கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க, கர்த்தர் கிரியை செய்வார். நாளைக்கு என்னங்கிறத பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.